வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மீனாட்சி அம்மன் கோயில் சன்னதிக்கு வந்திருக்கோம். மேலே கோபுரம் தெரியுதா என்னன்னு தெரியல. வாங்க, இங்கே ஒரு பொருள் வாங்க வந்தோம். நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள், அதை அது கிடைக்குதான்னு பார்ப்போம். வாங்கிட்டு போவோம். அதுக்கு இவங்க ஃபுல்லாகவே கோயில் வந்து இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு.
கூட
நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்க தான் அதிகமான பேர் இருக்காங்க இங்கே. பூரா கடை, அந்த வீதியில் இருக்கிற கடைகள் இது பூரா. அந்த முருகன் வேலு பெருசாக இருக்க மாதிரி ஒன்று எடுத்து கொடுங்க.
ரெண்டு பெருசாக இருக்கிறோம், அவ்வளோதான்.
உள்ளே எதுவும் கிடைக்குமானே? வழக்கமாக இந்த வீதியில் வந்து க்ரௌடு அதிகமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கனால தான் மக்கள் வந்து வரலை. சீசன் டைமத்தெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இது பூராமே க்யூவில் நிற்கணும். இப்போ நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க கோயிலை. இதுதான் அந்த டோக்கன் போட்டு நம்ம இருக்கிற நம்ம திங்ஸ் எல்லாம் அங்கே கொடுத்துட்டு லாக்கரில் வச்சுட்டு போகணும். இதுதான் ஃபுல்லாகவே வடநாட்டு மக்கள் தான் அதிகமாக வராங்க இங்கே கோயிலுக்கு. பாருங்க, க்யூ நிற்கிதா? இதே விழா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பெரிய க்ரௌடு கூட்டம் அவ்வளோ இருக்கும். இந்த கட்டுறாங்களே அங்கே வரைக்கும் க்யூ நிற்கும், அந்த லாஸ்ட் வரைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து
சி
இது வந்து தெற்கு கோபுரம். ஆனால் இங்கே வேலைப்பாடுகள் நடக்குதுன்னு நினைக்கிறேன். கோபுரத்தில் பெயிண்ட் அடிக்கிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி கட்டைகளை வச்சு கட்டி வச்சுருக்காங்க சாரம். நாலு மணிக்கு இப்போ டைம் வந்து கரெக்டாக மூணு மணி ஆச்சு. நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணோன்னா இங்கே கூட்டம் க்ரௌடு வரும் ஈவினிங் டயத்தில். ஏன்னா இப்போ வெயில் காலம் வச்சு மக்கள் வந்து வெளியேறல. அப்புறம் நடைபாதை வியாபாரிகள் நடைபாதை. ஏன் தெற்கு கோபுரம் ஃபுல்லாக மேகமூட்டம் இருக்குது கடந்த.
நம்ம இங்கே மதுரை சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்க வந்திருக்கோம். நல்லா சுற்றி பார்த்துட்டு எங்கள் ஓனர் பஸ் வராமல் இருந்தால் சரி.
எதுக்கு அவர் திட்டுறாரு? நடந்து போய்க்கே இருக்கியா? எங்கே தான் போற? மீனாட்சி அம்மன்
எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கோயிலில் அன்னதானம் போடுவாங்கல்ல, அதுக்கு
எங்கே போனா அந்த சாப்பாடை மறக்க மாட்டியா?
நம்மளுக்கு மெயினாக அதான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் மற்றது.
அப்படியா? பாருங்க எவ்வளோ உயரமா இருக்குன்னு. ஃபுல்லாக சவுக்கு கட்டைகளை வச்சு கட்டியிருக்காங்க. பெயிண்ட் அடிக்கிறாங்க நினைக்கிறேன். எல்லா கோபுரத்தையுமே கட்டியிருக்காங்க. தெரியுதா எவ்வளோ உயரமா இருக்குன்னு? பாருங்க, குரோடு இப்பயே மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தெற்கு கோபுரம் இது.
அடிக்கிற வெயிலுக்கு Thums Thums Up, Coca Cola, அந்த மாதிரி என்னென்ன லஸ்ஸி அந்த மாதிரி ஐட்டமாக குடிக்கணும்னு தோணுது.
கொஞ்சம் நிழலா வச்சிருக்கேன். ஆ அப்புறம்
ஆனால் முடியலையே.
குடியா இப்ப என்ன கோயிலுக்கு வெளியே ஜிகர்தண்டாவா அது என்னதியா பானைக்கரை வச்சிருப்பாங்க, அதை குடிச்சா நல்லா இருக்கு.
ஆ பானக்கரை கோயில்ல எல்லாம் செய்வாங்க, இங்கே செய்ய மாட்டாங்களே.
ஆமா, இது கோயில் தானே? அப்படியா? இங்க கிடையாது.
இப்போதைக்கு அது கிடைச்சாலும் போதும் எனக்கு.
அப்படியா? வெயில் தான் ஜாஸ்தியா இருக்கு. மதுரையில எவ்வளவு வெயில் இருக்கு. மதுரையில மட்டுமே, இந்தியா முழுவதும் இனி வெயில் காலம் தான். மக்கள் வந்து அப்படி அந்த அந்த இடத்துல வீட்டுல தங்கிட்டாங்க, வெளியவே வர்றதில்லை அவளுக்கு.
காலையில் ஈவினிங் டைம் மட்டும்தான் மக்கள் வெளியே வர்றாங்க. ஸ்கூல் முடிஞ்சு போலுங்க, வாங்க வெளியே வர்றாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்குள்ளே ஃபுல்லாகவே நார்த் இந்தியன்ஸே இருக்காங்க. ஹிந்தி தான் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லாகவே மீனாட்சி அம்மன் கோயிலை மதுரையை சுற்றி பார்க்க வந்த மக்கள். இது மேற்கு கோபுரம். எல்லா கோபுரமே அந்த மாதிரி வேலைப்பாடுகள் நடக்குது. அப்போ என் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அவனுக்கு என்ன வேணும்? வாயா, குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன்.
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடியா ஃபர்ஸ்ட்.
பாரு, இந்த இடத்துல பெரிய பெரிய மன்னர்கள் வாழ்ந்த இடமே அதெல்லாம்.
நானும் வாழ்ந்தேன், எனக்கு முதல்ல கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு.
நம்ம நீ மன்னர் தான்றியா? உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தான் இப்போ கண்ணுலது, கண்ணுக்கு தெரியுது, வேற எதுவும் தெரியல.
ஆமா, எனக்கு குளு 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 குளுன்னு இருக்கு.
ஜிகர்தண்டா கோயில் பக்கத்துலேயே ஒருத்தர் ஜிகர்தண்டா கடையை பார்த்துட்டு மாப்பிள்ளை நீ மச்சான் சந்தோஷம் வந்துருச்சு.
வா வா.
இதுதான் நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இப்படியே மேற்கு கோபுரத்துக்கு வந்துடலாம். இதுதான் அந்த வர்ற வழி. இது ஃபுல்லாகவே மேற்கு கோபுரம். நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வர்ற கோயிலுக்கு வர்ற வீதி. அப்படியே திருவிழா காலத்தில் வந்தோம்னா இந்த இடமே ஃபுல்லாக க்ரௌடு, அவ்வளோ பேர் இருப்பாங்க. விலை இடம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக இருக்குது, ஆளே இல்லை. ஒரு அந்த அந்த கோபுரத்துக்கிட்ட அந்த டோக்கன் கொடுக்குற பக்கத்தில் கொஞ்சம் மக்கள் இருக்காங்க. அதுக்குள்ளே உள்ளே தண்ணி அடித்து நல்லா ஏதோ பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் காம்பவுண்டு, கோயிலோட காம்பவுண்டு. எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள் காம்பவுண்டு சவர். இப்போ நம்ம போகிறது வந்து வடக்கு கோபுரம். இது வந்து மக்கள் வந்து க்யூவில் நிற்கிற இடம். இந்த இடம் இது வடக்கு கோபுரம், மீனாட்சி அம்மன் வடக்கு கோபுரம். எவ்வளோ உயரம் பாருங்கள். எதுவுமே நாலுமே ஒரு மில்லி மீட்டர் கூட கம்மியாக இருக்காதான், கூட இருக்காதான். அந்த காலத்தில் இங்கே வாழ்ந்த மன்னர்களை அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. அதே ஒரு ஆச்சரியம். இது வடக்கு கோபுரம். இப்போ உடனே கரும்பு ஜூஸ் வேணும்ட்டு கரும்பு ஜூஸை போட ஆரம்பிச்சிட்டாரு. லிக்விட் ஐட்டமாக உள்ளே இறக்கியிருக்க. ஐஸ் ஐஸ் நிறையா போடுவீங்களா? கோ வடக்கு கோபுரம் வந்தால் இங்கே கரும்பு ஜூஸ் குடிங்க. ஆ போதுமையா. இது வந்து கழிப்பறைகள் இங்கே இருக்குது. இது கிழக்கு கோபுரம். கிழக்கு கோபுரம் ரைட் சைடில் வந்தீங்கன்னா கழிப்பறை, ஒரு பார்க்கெல்லாம் இருக்குது. நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம். சும்மா ஓய்வு எடுத்து தங்கிக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் கிழக்கு கோபுரம். நாலு கோபுரத்தையும் பார்த்துட்டாரு மச்சான். இதுதான் புது மண்டபம், நடைபாதை, வியாபாரிகள். ஆ அந்த புது மண்டபம் இங்கே இருக்கு எல்லாமே.
இதுக்குள்ள போக.
ஆ புது மண்டபம்
புது சாம்பிராணி வைக்கிறதா?
ஃபுல்லாக அந்த கடைகள் தான். மொதல் இதுக்குள்ளே தான் அந்த கடைகள்லாம் இருந்துச்சு புது மண்டபம்னு. இப்போ தனியாக அதை தனியாக ஒதுக்கிட்டாங்க. அந்த ஒரு தடவை ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து. நந்தி பாருங்க, நந்தி. ஆமாம், தாமரை மாலை இது. இது இதுவுமே தாமரை மாலையாண்ணே? அது ஒயிட்டு, இது இது வெள்ளை தாமரை, அது செந்தாமரையா? வாங்க, தாமரை பூவான்னா அன்னைக்கிட்ட வந்து வாங்கிங்க. திருப்பரங்குன்ற மலை, வெயில் சுட்டு எரிக்குது, ஆனால் தூசி அதிகமாக இருக்கியா? ஏ தேர், திருப்பரங்குன்ற தேர். ஆ போய் வண்டி பெரிய தேராத்தான் இருக்கு. ஆ திருப்பரங்குன்றம் அம்மா கோயிலுக்கு வந்துட்டோங்க. அறுபடை வீடுகளில் முதல் படை திருப்பரங்குன்றம் பாருங்க. இது ஒரு தெப்பக்குளம் சின்னது, திருப்பரங்குன்றம் பக்கத்துலேயே இருக்கு.